இனி பழைய ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் தூக்கி போடாதீங்க. சிதறி கிடக்கும் பொருளை கூட சேர்த்து வச்சுடுதே. நம்ம வீட்ல இருக்கும் சின்ன சின்ன பொருட்கள், பேனா, பென்சில், மேக்கப் பொருட்கள், நூல், கிளிப், தையல் ஊசி எப்போதும் எங்கேயோ சிதறி கிடக்கும். அவற்றை எடுத்து வைக்க போனால் பாதி நேரம் தேடிக்கொண்டே போய்விடும். ஆனால் இதை ஒரே இடத்தில் அழகாக அடுக்கி வைக்க ஒரு சூப்பரான யோசனை இருக்கிறது. அதற்கு பெரிய செலவும் கிடையாது. வீட்டிலேயே கிடைக்கும் பொருட்களிலேயே செய்து முடிக்கலாம். முதலில் பயன்படுத்தாமல் போன ஜீன்ஸ் பேண்ட் ஒன்றை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் மேல்புறம் இருக்கும் தடிமனான பகுதியை வெட்டி எடுத்து விரித்து வைக்கவும். அடுத்து காலியாகி போன வட்ட வடிவ செல்லோ டேப் அட்டைகளை எடுத்து அந்த மேற்பரப்பில் ஜீன்ஸ் துணியை நன்றாக சிக்க வைத்து ஒட்டவும். இதுபோல் நான்கு அட்டைகளுக்கும் இதே வேலை செய்ய வேண்டும். ஒட்டிவிட்ட பிறகு அட்டையின் கீழ்ப்பகுதியை மறைக்க அதே அளவில் நோட்டு அட்டையை வெட்டி எடுத்து அதிலும் ஜீன்ஸ் துணியை ஒட்டி வட்ட அட்டையின் அடிப்பகுதியில் பொருத்தவும். பின்னர் வட்ட அட்டையின் பக்கவாட்டை மூடுவதற்காக சிறிய பைப் துண்டுகளை வட்டத்தின் உயரத்திற்கு சமமாக வெட்டி எடுத்து அதிலும் ஜீன்ஸ் துணியை ஒட்ட வேண்டும். பின்னர் அந்த பைப் துண்டுகளை ஒவ்வொரு வட்ட அட்டையின் பக்கவாட்டிலும் ஒட்டிக்கொள்ளவும். இதேபோல் எல்லா அட்டைகளுக்கும் இதே முறை பின்பற்ற வேண்டும். அதன் பிறகு நீளமான ஒரு பைப் எடுத்து அதிலும் ஜீன்ஸ் துணியை நன்றாக ஒட்டிவிடவும். இப்போது அந்த நீளமான பைப்பில் நான்கு வட்ட அட்டைகளையும் சமமான இடைவெளியில் ஒவ்வொன்றாக பொருத்தி வைக்கவும். ஒரு முறை செய்து பார்த்தால் இது மிகவும் அழகாகவும் கடையில் வாங்கியது போலவும் இருக்கும். இதில் நீங்கள் விரும்பினால் பேனா, பென்சில், பிரஷ், மேக்கப் பொருட்கள், நூல், தையல் ஊசி, கிளிப், சிறு கருவிகள் போன்ற பலவற்றையும் வைக்கலாம். வீட்டில் சிதறி கிடக்கும் இந்த சிறு பொருட்கள் எல்லாம் ஒரே இடத்தில் அடுக்கி வைக்கப்படும். இது வீட்டு சுத்தத்தையும் ஒழுங்கையும் கூட்டும். பழைய ஜீன்ஸ், காலியான டேப் அட்டைகள் போன்றவற்றை குப்பையில் போடாமல் பயனுள்ளதாக்கும் சிறந்த வழி இதுதாகும். இப்படி தயாரித்தால் பணமும் மிச்சப்படும், வீடும் அழகாகும். யாரும் பார்த்தாலும் இது எங்க வாங்குனீங்க என்று கேட்பார்கள். குழந்தைகளுக்கும் இதை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் கைவினை பணியில் ஆர்வம் கொள்வார்கள். வீட்டில் இருக்கும் தேவையில்லாத பொருட்களை புதுசு வடிவம் கொடுத்து இப்படி செய்வது குப்பையை குறைப்பதோடு மட்டுமின்றி உங்களுக்கே பெருமையை சேர்க்கும்.